இந்த தேர்தலில் மக்களுக்கு என்ன மாதிரியான வாக்குறுதிகள்?
மத்திய அரசு என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறதோ அந்த வாக்குறுதி அத்தனையும் புதுச்சேரிக்கு பொருந்தும். அது மட்டுமல்லாது நம்முடைய என்டிஏ அரசானது கடந்த 3 ஆண்டுகளில் கொடுத்த அத்தனை வாக்குறுதிகளையும் நிறைவேற்றியிருக்கின்றது புதுச்சேரியில். எத்தனை வாக்குறுதிகள் நம்முடைய சட்டமன்ற தேர்தலில் நாம் கொடுத்திருந்தோமோ, சட்டமன்றத்தில் கொடுத்திருந்தோமோ அத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதனால் நம்முடைய என்டிஏ அரசுக்கு மக்களுடைய ஆதரவு எப்பொழுதும் இருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. இந்த தேர்தலில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். நம்முடைய தாமரை சின்னம், இந்த சின்னமானது நம்ம புதுச்சேரி மக்கள் அனைவருடைய மனதிலும் வேரூன்றி நமது மாண்பு பாரத பிரதமர் திரு மோடி அவருடைய கொண்டு வந்த திட்டங்கள், இந்தியாவுடைய வளர்ச்சிக்கான திட்டங்கள், நம்முடைய மக்களுக்கான திட்டங்கள், இவற்றையெல்லாம் மக்கள் நன்றாக அறிந்திருப்பார்கள். நம்முடைய புதுச்சேரி மக்கள் நன்றாக அறிவார்கள். அதனால் நிச்சயமாக நம்முடைய வேட்பாளருக்கு அதிக வாக்குகள் வித்தியாசம் வெற்றி பெறுவதற்கு நம்முடைய புதுச்சேரி மக்கள் அதிக வாக்குகளை அளிப்பார்கள் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. நன்றி, வாழ்த்துக்கள்.
நாட்கள் ரொம்ப குறைவா இருக்கு.
நன்றி.
என்னைக்கு வேட்புமனு தாக்கல் பண்ண போறாங்க? நீங்க என்னைக்கு பிரச்சாரத்தை தொடங்க போறீங்க?
அது சொல்லுவோம், நாங்கள் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து கொண்டே இருப்போம்.
நீங்க என்னைக்கு சார் தொடங்க போறீங்க?
சீக்கிரமாக விரைவிலே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய புதுச்சேரி பாராளுமன்றத்திற்கான தேர்தலில் வேட்பாளராக நமது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு நமச்சிவாயம் அவர்களை போட்டியிட வாய்ப்பளித்த நமது பாரத பிரதமர் அவர்களுக்கும் மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்கள் புதுச்சேரியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்திற்கு செல்வார்கள் என்பது உறுதி. அதற்கு நமது கூட்டணி கட்சியை சார்ந்த தொண்டர்கள் மற்றும் தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அனைவரும் அயராது பாடுபட்டு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு உழைப்பார்கள். நிச்சயமாக.
என்ன மாதிரியான வாக்கு?